படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருக்குமாப்பா?
ஆமா,
2 நிமிஷம் அந்த பார்ட் 3 காட்டுறாங்க பாருங்க, சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு, மயிரெல்லாம் நட்டுக்குது. அதுலதான்
ஏன் அதுக்கு தான் பதில் சொல்லிட்டாங்களே, கமல் சாரும் சொல்லிட்டாரு, சங்கர் சாரும் சொல்லிட்டாரு, ஒர்க் அவுட் ஆகல அது ஒருத்தர் ஒப்பீனியன். அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க 120 இயர்ஸ் வரைக்கும் தான் வர்மக்கலை பண்றவங்க அண்ட் சைனால ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி. அது
இல்ல, இவங்களே கம்பேக்கும்பாங்களா, கோ பேக்குங்களா, இப்ப 3ல ரிட்டர்னுங்கிறாங்களா, ஒன்னும் புரியல. எந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற ஒரு படமும் இல்ல இது.
படத்துல எதுவும் இல்லை சார், இல்ல ஏன் பார்த்தோன்னு இருந்துச்சு தல.
என்ன சொல்றீங்க? இந்த அளவுக்கு ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க, அவ்வளவு பட்ஜெட்
ப்ரொமோஷன் பண்ணாங்களா? ப்ரொமோஷன்லாம் பண்ண தல, நல்லா பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. படம்லாம் நல்லா இல்ல, பாக்காதீங்க.
இவ்வளவு நீட்டாதீங்க, இந்த கேமரால படத்தை நீட்ட கண்டென்ட் வந்திருக்கும், அவ்வளவு ஒண்ணும் இல்ல ப்ரோ. ப்ரோ போதும் ப்ரோ. சித்தார்த்தா யார் யார் நடிச்ச ஒரு அளவு ஒண்ணும் புரியல ப்ரோ. போதும் ப்ரோ.
பிலோ ஆவரேஜ் தான் ப்ரோ. பிலோ ஆவரேஜ் ஒன்னு கூட நீங்க கம்பேர் பண்ணாதீங்க ப்ரோ. கம்பேரிசனே பண்ணவே கூடாது.
இல்ல போட்ட பட்ஜெட்டா எடுத்துருவாங்களா?
அது கலெக்ஷன் அது எப்படியும் வீக்கெண்டில் ஒரு நாள் வந்துடும், க்ரௌட் வந்துடும். ஆனால் ஃபேமிலி ஆடியன்ஸ் கூட செட் ஆகுமான்னு தெரியல, ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு படம்.
கமல் சாரே சொல்லியிருந்தாரு 2 விட 3 நல்லா இருக்கும் அப்படிங்கிறது.
அப்போ அவருக்கே தெரிஞ்சிருக்கு 2 அப்போ நல்லா இல்லை அப்படின்ட்டு. அவ்வளோதான் ப்ரோ. Waste bro. Anirudh ஏ legend bro.
ஏ ரொம்ப நல்லா இருக்கு அந்த
அனிருத்துக்குலாம் அந்த அளவு வேல்யூ இல்லை ப்ரோ, வேஸ்ட் தான். யூஸ்ஃபுல் வந்து கெட்டப்ஸ் வருது, ஆனால் அதுக்கான படம் பார்க்க முடியாதுல்ல, கண்டென்ட் வேணும்ல. கண்டென்ட் இல்லாமல் நான் என்னத்தை பார்க்கறது?
கெட்டப்லாம் நல்லா தான் இருக்கு, ஒன்றும் இல்லை. ஒரு 3-4 கெட்டப்ல வராப்ல.
ஒன்னை விட 2 பெட்டரா இருக்கா?
படமா பார்த்தீங்கன்னா பெட்டர் இல்லை அவ்வளோ.
ஒர்த்து இல்ல.
இல்லை
இல்ல, இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல எடுத்திருக்காங்க அந்த அளவுக்கு.
இல்லை, ஒர்த் இல்லைன்னு சொல்ல முடியாது. இது இன்னும் கண்டினியூட்டி இருக்குல்ல, அதனால ஒரு மாதிரி அப்ரப்டா முடிச்ச மாதிரி இருந்தது.
படத்துல எதுவும் இல்லை சார், இல்லை ஏன் பார்த்தோன்னு இருந்துச்சு தல.
என்ன சொல்றீங்க? இந்த அளவுக்கு ப்ரமோஷன் பண்ணிருக்காங்க, அவ்வளவு பட்ஜெட்
ப்ரொமோஷன் பண்ணாங்களா? ப்ரொமோஷன்லாம் பண்ண தல, நல்லா பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, சூப்பரா இருந்துச்சு பாக்குறதுக்கு. படம்லாம் நல்லா இல்ல, பாக்காதீங்க.
அதே மாதிரி கமல் சாரே சொல்லியிருந்தாரு 2 விட 3 பெட்டரா இருக்கும் அப்படின்னு.
அதுக்காக
அது 2 போடுறது பதிலா 3 போட்டிருக்கலாம் தல.
இல்ல, இவங்களே கம்பேக்கும்பாங்களா, கோ பேக்குங்களா, இப்ப 3ல ரிட்டர்னுங்கிறாங்களா, ஒன்னும் புரியல. எந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற ஒரு படமும் இல்ல இது. இல்ல, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவங்க லஞ்சத்தை ஒண்ணு வச்சு தொங்கிட்டு இருக்காங்களா, அது நல்லாவும் எடுக்கல.
படம் பார்த்ததுல டென்ஷன் ஆயிட்டான்.
அதே கான்செப்ட் தான் இப்போ இருக்கா? ஒன்ல இருந்தது
ப்ரோ கான்செப்டே இல்ல ப்ரோ படத்துல. எல்லா ஐ படத்தை எல்லா படத்தையும் சேர்த்து வச்சு எடுத்து வச்சிருக்காங்க ப்ரோ. இவ்வளவு மைக் நீட்டாவே கண்டென்ட் இல்ல படத்துல. நீங்க வேற இவ்வளவு எல்லாம் நீட்டாதீங்க, இந்த கேமரால படத்தை நீட்டாவே கண்டென்ட் வந்திருக்கும், அவ்வளவு எல்லாம் ஒண்ணும் இல்ல ப்ரோ. ப்ரோ போதும் ப்ரோ. சித்தார்த்தா யார் யார் நடிச்ச ஒரு அளவு ஒண்ணும் புரியல ப்ரோ. போதும் ப்ரோ, போதும் போதும் போதும். 118 வயசா? நல்ல வயசு இருக்கு அவருக்கு. என்ன விட்டுரு, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, விடுங்க ப்ரோ. என்ன விடுங்க விடுங்க.
சும்மா வேற சும்மா சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற நான் அப்பையில இருந்து சும்மா சொல்லுங்களா. இந்த இவர்கிட்ட கேளுங்க வருவார் வருவார் வருவார், இவர்கிட்ட கேட்டு பட்ஜெட் சொல்லு.
அவங்க பட்ஜெட் போடுறதுக்கு போதல படமா அது.
தேர்ட் பார்ட்காக வெயிட்டிங்.
லீவ் தேர்ட் பார்ட் நல்லா இருக்குங்கிறீங்களா?
தேர்ட் பார்ட்காக வெயிட்டிங்.
இல்ல, ஃபர்ஸ்ட் பார்ட்
தேர்ட் பார்ட்டோட ட்ரெய்லர் ப்ராமிசிங்கா இருக்கு.
கம்பேர் பண்ணும்போது செகண்ட் பெட்டரா இருந்துச்சா?
ஃபர்ஸ்ட் ஒரிஜினல், ஃபர்ஸ்ட் எதுவும் கம்பேர் பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் பார்ட் தான் பெஸ்ட்.
செகண்ட் அந்த அளவுக்கு இல்ல அப்படிங்கிறீங்களா?
இல்ல, தேர்ட் பார்ட்காக வெயிட்டிங். செகண்ட் பார்ட் வந்து என்னங்க நல்லா இருந்தது.
அனிருத்தோட மியூசிக் எந்த அளவுக்கு இருந்துச்சு? அனிருத்தோட மியூசிக் இல்ல, ஏஆர் ரஹ்மானோட கம்பேர் பண்ணும்போது இது ஒர்த்தா இருந்துச்சா?
No comments. படம் நல்லா இருந்ததுங்க. தேட்டர்ல பாருங்க. சாங்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு, எஃபெக்ட்ஸ் நல்லா இருக்கு, டெக்னீஷியன்ஸ்லாம் நல்லா ஒர்க் பண்ணிருக்காங்க. செம்மையா.
படம் எந்த அளவுக்கு படம் எந்த அளவுக்கு இருந்துச்சு?
படம் நல்லா தான் ப்ரோ.
இல்ல, எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சா படம்?
இந்தியன் 1 பார்க்கல, இந்தியன் 2 தான் ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தேன். நல்லா தான் இருக்கு.
நல்லா இருந்துச்சா?
ஆ
இல்ல, பார்ட் 3க்கு வேற லீடு கொடுத்துருக்காங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், பார்ட் 3க்கு அதனால தான் கிளைமேக்ஸ் வந்து இது பண்ணி வச்சிருக்காங்க.
கமல் சாரே சொல்லியிருந்தாரு பார்ட் 2ஓட 3 இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு.
அதான் வந்தால் தான் தெரியும், 2025ல வரும்னு இருக்காங்க. சரி ப்ரோ, thanks.
நீங்க இல்ல, இப்போ தேர்ட் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நல்லா இருக்கு.
ஏன்னா 2 பார்த்துட்டீங்க, 1 பார்த்தீங்களா?
இல்ல, பாக்கல.
பார்க்கல. ஸோ எந்த அளவுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்ட் இதெல்லாம் உள்ள கொண்டு வந்திருக்காங்களா? எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து
எல்லாமே இப்ப என்னென்ன நடக்குதோ அது எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க.
படம் ஒர்த்தா இருக்குன்னு நினைக்கிறீங்களா போட்ட பட்ஜெட்டுக்கு?
ஒர்த் ஒர்த்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒப்பீனியன். யார் நல்லா இல்லைன்னு சொன்னாங்கன்னு தெரியல. நீங்களும் அப்படி சொல்றீங்களான்னு நினைக்கிறேன்.
இல்ல, நிறைய பேர் அப்படிதான்
எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே லைக்
கமல் சார் தவிர வேற யாரோட ஆக்டிங் பிடிச்சிருக்கு? ஏன்னா நீங்க படம் நடிச்சிருக்கீங்க. கமல் சார் தவிர வேற யாரோட ஆக்டிங்?
எல்லாருமே நல்லா தான் பண்ணிருக்காங்க. சித்தார்த், ஜெகன், லைக் பிரியா பவானி சங்கர் எல்லாருமே நடிச்சிருக்காங்க. சமுத்திரக்கனி எல்லாருமே.
இந்தியன் 1 இந்தியன் 2 ரெண்டுமே இருக்கு. ஸோ அதுல 28 வருஷம் முன்னாடி வந்த கதை அது ஒண்ணு. அதுலயே வயசான கெட்டப்ல பண்ணியிருக்காரு. இல்ல அந்த ஏஜ் ஒர்க் ஆகலன்னு சொல்றாங்க.
ஏன் அதுக்கு தான் பதில் சொல்லிட்டாங்களே. கமல் சாரும் சொல்லிட்டாரு, சங்கர் சாரும் சொல்லிட்டாரு. ஒர்க் அவுட் ஆகலாம் அது ஒருத்தர் ஒப்பீனியன். அதுக்கு தான் அவங்க சொல்றாங்க. 120 இயர்ஸ் வரைக்கும் தான் வர்மக்கலை பண்றவங்க அண்ட் சைனால ஒருத்தர் இருக்காருன்னு சொல்லி அதுக்கு ரீசன் சொல்லிட்டாங்களே.
ஏஆர் ரஹ்மான் சாரை ரீப்ளேஸ் பண்ணதுக்கு ஒர்த்தா இருக்கா அனிருத்?
அப்படி இல்லை, லைக் இவர் வேற அவர் வேற. பட் அந்த நாஸ்டாலஜிக் ஃபீல் அந்த பழைய இந்தியன் இது வரும்போதுல அது ஒரு மாதிரி கனெக்ட் ஆகுது. நான் சின்ன வயசுல பார்த்த படம் இல்லை, லைக் நம்ம 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் இருக்கும்போது வந்த படம். அது இப்போ திருப்பி ஒன்று சீக்குவலாக வரும்போது அது ரொம்ப எமோஷ்னலாக இருக்கு.
இல்லை, அந்த இந்தியன் ஒன்னோட அந்த இது வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்கா இந்த படம்?
எனக்கு பண்ணியிருக்கு, மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. Nice. Last fight was very nice, very nice. ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. Thanks.
குளு.
சுபாஷ்கரன் சார் அவர்களுடைய தயாரிப்புல டைரக்டர் சங்கர் சார் அவர்களுடைய பிரம்மாண்டமான டைரக்ஷன்ல உலக நாயகன் கமல் சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. அதே மாதிரி மியூசிக் அனிருத் அவர்கள் நல்லா சிறப்பாக போட்டிருக்காரு. முக்கியமாக படம் இந்தியன் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் போட்டதுக்கு அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் இருக்குமாப்பா?
ஆமா,
2 நிமிஷம் அந்த பார்ட் 3 காட்டுறாங்க பாருங்க. சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு, மயிரெல்லாம் நட்டுக்குது.
பாத்து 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 தள்ளாத தள்ளாத
அதுலதான் அந்த கூஸ் பம்ப்ஸே சும்மா கதறா உரா உரா. அப்புறம் நிறைய பேர் கேட்டீங்க எதுக்காக நான் குதிரையில வந்தேன் அப்படின்னு. படம் பார்த்தீங்கன்னா தெரியும் நான் குதிரையில வந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்றது அதுல வரும். அது படம் பார்த்தவங்களுக்கு புரியும் கூல் சுரேஷ் எதற்காக குதிரையில வந்தார்னு. நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லியிருந்தீங்க, இவர் வந்து இந்தியன் 2 மாதிரி இல்ல கூர்க்கா மாதிரி இருக்காரு, கூர்க்கா கூல் சுரேஷ்னு சொல்லியிருந்தீங்க.
சொல்றாங்க,
அதாவது அது கமல் சார் கிட்ட போய் எனக்கு தலைகீழ நின்னாலும் வராது. காரணம் கூல் சுரேஷ் வேற, கமல் சார் வேற. என்ன வந்து கூர்க்கா கூல் சுரேஷ்னு சொல்றீங்க. இன்று முதல் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். கூல் சுரேஷ், வெந்து தணிந்தது காடு.
கூல் சுரேஷ்,
கூர்க்கா கூல் சுரேஷ். போடு, போடு.
போடு.